இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி முப்பது ஏழாவது வசனம். இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அநேக சமயங்களில் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். இந்த வார்த்தை சொல்கிறது, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக. ஏன் கர்த்தரை நம்பியிருக்க வேண்டுமா? அவரிடத்தில் கிருபையும் திரளான மீட்பும் உண்டா. நம்முடைய ஆண்டவர் கிருபை நிறைந்தவர். நம்முடைய ஆண்டவருக்கு இன்னொரு பெயர் நல் மீட்பர். நம்மளை மீட்கிறவர், மீட்கும்படியாக வந்தவர். யோபு சொல்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இன்னைக்கு அவர் உங்களுக்காக வழக்காடுகிறவராய், பரிந்து பேசுகிறவராய், ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக. உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவரிடத்தில் திரளான கிருபையும் மீட்பும் உண்டு. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, திரளான கிருபையும் மீட்பையும் எங்களுக்கு தருகிறவரே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, தகப்பனே, நாங்கள் உம்மை நம்பியிருக்க கிருபை தாரும். சோர்ந்து போன உள்ளங்களை பலப்படுத்தும். எல்லா சோர்வுகளும் நீங்கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.